ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா பொங்கலோட விலாக் தான் பார்க்க போகிறோம். நாங்கள் எப்படி பொங்கல் எல்லாம் செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஃபஸ்ட்டு பொங்கல் எங்கே வைக்கலாம் ரெடி பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பொங்கல் வந்து வீட்டுக்கு வாசப்படியில் முன்னாடி பொங்கல் வந்து அடுப்பு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அடுப்பு பாத்திரம் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. பாத்திரம் பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து பானையில் தான் வைப்போம். இந்த வருஷம் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, இதை வந்து பொங்கலோட காஸ்டியூம் சத்யாவுக்கு பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்து நாங்கள் செம்பு பாத்திரத்தில் பொங்கல் வைக்க போகிறோம். இது வந்து லைஃப் டைம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஒவ்வொரு டைமும் பானை வாங்கிறதுக்கு வாங்கினாலும் அது வேஸ்ட் ஆகிடுது. ஸோ அதனால் வந்து இந்த வாட்டி பிளான் பண்ணி முன்னாடியே பால் பொங்கலுக்கு ஒரு பானையும் சக்கரை பொங்கலுக்கு ஒரு பித்தளை பாத்திரமும் ரெண்டும் சேர்ந்து வாங்கியாச்சு. வாங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யமுனை துறைவன் யமுனை துறைவன் வந்து பால் எடுத்துகிட்டு வரான். பால் எடுத்துகிட்டு வந்து எங்கே வைக்கலான்னு யோசிக்கிறான், வச்சுட்டு போயிடுவான். பார்த்திங்கன்னா தெரியும். இந்த மாதிரி தான் நாங்கள் அடுப்பு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த இடத்துல வந்து சுத்தமாக ஃபுல்லாக எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. எல்லாமே போட்டு பொங்கலுக்கு பானை வைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. எங்கள் தம்பியும் அப்புறம் வந்து எங்கள் மாமனாரும் சேர்ந்து அடுப்பு எல்லாமே ரெடி பண்ணாங்க. விறகு எல்லாமே வச்சு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் தான் பார்த்திங்கன்னா விறகுக்கு கற்பூரம் வச்சு அடுப்பு பற்ற வச்சேன். எப்போவுமே ஏதாவது ஒரு ரீசனால் எங்களால் பொங்கலுக்கு வந்து ஊருக்கு போகவே முடியாது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து கடை வச்சுருந்தேன். இப்போ குட்டி பையன் இருக்கிறதுனால வந்து கடையை நாங்கள் வைக்கல. ஸோ அதுக்கு முன்னாடி கடை வச்சுருந்ததுனால கடை இருக்குதுன்னு சொல்லிட்டு பொங்கலுக்கு ஊருக்கு போக மாட்டோம். போன வருஷம் குட்டி பையன் இருந்தான். பட் இருந்தாலும் ஏதோ ஒரு ரீசனால் ஊருக்கு போக முடியாமல் இருந்துச்சு. அதே மாதிரி எல்லா வருஷமும் தள்ளி வந்துகிட்டே இருக்கும். இந்த வருஷம்தான் முழுமையாக நாங்கள் ஊருக்கு போய் பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பு பற்ற வச்சுட்டு ரெண்டு பாத்திரத்தையும் அடுப்பு மேலே வச்சுட்டு அப்புறமா ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக கல்லுப்பு, ஒரு நாலு நாலு கல்லுப்பு மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பால் ஊற்றணும். பால் ஊற்றுறது வந்து வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதனால் வந்து பால் ஊற்றுறது எடுக்கலை. குட்டி பையனுக்கு பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஒன்றரை வயசுக்கு வந்து ஊசி போட்டுட்டு வந்ததுனால அவனால் நடக்க முடியல. எங்கே நிற்க வச்சோமோ அங்கேயே நின்றுட்டு அழுதுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பால் ஊற்றிட்டு பாலில் வந்து ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றிட்டு பாலில் ஃபுல்லாக வந்து தண்ணி ஊற்றிடுவாங்க. தண்ணி ஊற்றி அடுப்பை நல்லா எரிய விட்டு பார்த்திங்கன்னா அந்த அடுப்பு வந்து பால் வந்து பொங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். நீங்கள் எப்படியெல்லாம் வந்து பொங்கல் வைப்பீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில், உங்கள் ஊர்லேயே வச்சிங்களா, இல்லை நீங்கள் வந்து உங்கள் சொந்த ஊர் போய் வச்சிங்களா, இல்லை எந்த ஊரில் வந்து பொங்கல் வச்சிங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள். நாங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். ஊர்லேருந்து மாமா ஃபேமிலி எல்லாருமே ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. வந்தோடனே குட்டி பையனை தூக்கிக்கிட்டான் தீபக்கு. தீபக் வந்து ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் வந்திருந்தான், வேஷ்டி சட்டையோட. இதை பார்த்தோன்னே எல்லா பசங்களும் ஆல்ரெடி நாங்கள் ஊர்லேருந்து எல்லாமே எடுத்துகிட்டு போயிருந்தோம் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் எல்லாம். பட் எல்லாம் அழுக்கு பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எதுவுமே ஃபஸ்ட்டு வியர் பண்ணல. ஸோ அதுக்கப்புறம் எல்லாருமே போயிட்டு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் வந்து வியர் பண்ணுறதுக்கு கிளம்பிட்டாங்க. இல்லை வந்தவங்கள எல்லாருமே நல்லா விசாரிச்சுட்டு கிளம்பியாச்சு. பொங்கல் மட்டும்தான் வெளியில் வச்சோம். மீதி சாம்பார், பூசணிக்காய், அப்புறம் வந்து வாழைக்காய் பொரியல், கருணக்கிழங்கு பொரியல், அப்புறம் ரசம், அப்பளம், வடை, பாயசம் இதெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளேயே செஞ்சாச்சு. பொங்கல் பார்த்திங்கன்னா நல்லா அடுப்பு எரிய விட்டுட்டோம். எரிய விட்டு விட அது பார்த்திங்கன்னா மேலே பொங்கி வரும்.
அதை வச்சு அதை எடுத்து
இன்னும் இப்பவே எல்லாமே ஒழுக ஆரம்பிச்சிச்சு.
நல்லா வச்சிடுறேன். நல்லா வந்த பிறகு கூப்பிடுங்க.
வருது பாரு, வருது பாருங்க.
பொங்கி கீழே வரும்போது கத்துங்க. வந்துடும் கொஞ்ச நேரத்துல.
குட்டிப்பியா பொங்கலோ பொங்கல் சொல்லு.
வருதுடா, இருடா, வச்சிடுறேன். வந்துருச்சு, எடுங்கடா.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ரங்க சொல்லவே இல்லை.
பொங்கல்
பொங்கல் பொங்கல் பொங்கலோ பொங்கல்
குட்டி பையனை சொல்ல சொல்லு.
சொல்லு சத்யா, குட்டி பையா சொல்லு, பொங்கலோ பொங்கல் சொல்லு.
பொங்கலோ பொங்கல்
ஆ முடியும். பொங்கலோ பொங்கல் சொல்லு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இன்னும் தண்ணி முக்காவாசி முண்டுறோம்.
முக்காவாசி முன்னாடிட்டா
இது கால் பாகம் முண்டுறோம். முக்காவாசி
எப்போ எப்படியோ பொங்கிச்சு. ஆமா, சின்ன சின்ன என்ன அப்படியே நிக்குது.
போயிட்டு
அது நெருப்பே வரலடி.
இது வர
பொங்கியா முச்சிச்சு, பொங்கியா முத்திச்சு.
ஆ ம் அது இன்னும் எல்லாம் ரெடி ஆகிறதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும்டா.
அது அந்த குட்டி சார் இல்ல. என்னடா நாய் கூட வந்து பொங்கல்
காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணலையா யாரும்?
அதான் வாங்க வந்து இப்போ பசங்களுக்கு மட்டும் ரெடி பண்ணி விட்டுறேன் நான்.
வாடா சத்யா, போலாம் வாங்கடா. காஸ்டியூம் வாங்க போலாம்.
சத்யா வாடா, போய் வேஷ்டி சட்டை மாற்றின்னு வரலாம் வாடா.
வா, ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடலாம்.
வேஷ்டி சட்டெல்லாம் மாற்றின்னு வரலாம் வாங்க.
ஆ போய்.
பசங்க எல்லாருமே காஸ்டியூம் சேஞ்ச் பண்ண போயிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து பால் தண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சமாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி போடணும். அரிசி போடுறதுக்கு முன்னாடி தண்ணி வந்து முதல்ல நல்லா கொதிக்கணும். ஸோ அடுப்பை நல்லா எரிய வச்சுட்டு தண்ணி கொதிக்க வை கொதித்த பின்னால் நம்ம வந்து அரிசியை போடலாம்.
இப்படி வாரி போடுங்க மூணு பொடி.
தானே நீ போடுறியா?
ஆஃப் பண்றேன். போடு தீபி
போடு போடு. யார் போட்டா எல்லாரும் தான் போடுவாங்க.
போடு.
போடு.
அது இல்லை, அது போய் போடு,
அது இல்லை, அதை மட்டும் போய் போடு. அது இந்த இந்த இதுக்கு
போய் கொட்டு.
ஏன் இப்பதானே பொங்கு முன்ன பொங்கு வந்துச்சே.
அது பால்.
அது பால், பால் தண்ணி பொங்குறது.
இப்போ முந்தான பொடி
சரி,
பால் பொங்கினதுக்கப்புறம் தான் நம்ம அரிசி போடுவாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் திருப்பி அது பொங்கி வரும்.
ம் போதும், ஆஃப் பண்ணுங்க.
ம் அரிசி போட்டதுக்கப்புறம் பொங்கல் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. சக்கரை பொங்கல், பால் பொங்கல் ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து வீட்டில் வந்து வடை, பாயசம், பொரியல் எல்லாமே செஞ்சுருந்தாங்க. சாம்பார் இதெல்லாமே செஞ்சுருந்தாங்க. அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து பொங்கல் வச்ச இடத்துல சாமி கும்பிட்டு, எப்போவுமே இங்கே வந்து தேங்காய், மஞ்சள் எல்லாமே வச்சு சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து பெரியவங்களுக்கு சாமி கும்பிடுவாங்க. வீட்டுக்குள்ளே பெரியவங்களுக்கு உள்ளே வந்து நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருந்தோம். இந்த கேப்பில் எல்லோரும் போயிட்டு அவங்க மண்ணுக்கு போயிட்டு பூஜை எல்லாம் பண்ணிட்டு வந்தாங்க. பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டில் அந்த பெரியவங்க ஃபோட்டோ வச்சு சாமி கும்பிட வேண்டியது தான். நாங்கள் வந்து தைப்பொங்கல் அன்றைக்கே வந்து பெரியவங்களுக்கும் சேர்த்து சாமி கும்பிடுவோம். ஒரு சிலர் வந்து மாட்டுப்பொங்கல் அன்றைக்கே கும்பிடுவாங்க, ஒரு சிலர் வந்து போகி அன்றைக்கே கும்பிடுவாங்க. நீங்கள் எப்படி கும்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இரு,
பெட்டு மேல ஏறி
எடுத்துட்டாக்கா?
ம்.
இதை கட் பண்ணு.
ம்.
Love you.
ஆ
என்னடா இது?
டேய் நவுருடா.
அப்படியா?
அப்பாடி, ஓகே.
கும்பிடுங்க பசங்களா, கும்பிடுங்களா? கும்பிடுங்க. ரங்கநாதர் பக்தியை கும்பிடுறோம். தீபக் வீடியோ எடுங்க.
வரணும்ப்பா, ஆஃப் பண்ணுறேன். சத்யா,
அப்படி
இப்படி இப்படி கும்பிட்டுக்கிறேன்.
எனக்கு எடுத்துரு எடுத்தியா?
எடுத்துட்டேன், ஒரு நிமிஷம் எடுத்துட்டேன்.
இவங்கள நெருப்புடா, நெருப்பு.
ஒன் மினிட். ஏ ரங்கா, நவுறா. என் மண்டை நவுறா. டப்பான்.
டப்பாங் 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 டப்பாங்.
சரி, கீழே ஈரமா இருக்குதா பாக்குறேன்.
ஏ டப்பாங் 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 டப்பாங்.
வேஷ்டி கட்டிங்கிறியாடா நீ?
இல்ல, இவனை வீடியோ எடுத்துட வேண்டாம்.
சரி, யாரும் இருக்கக்கூடாது. சத்யா, உன்ன பாரு.
நீங்கள் வந்து நில்லுங்க, சாமி கும்பிடுங்கடா, இறங்குங்கடா.
வா, மூத்த சாமி கும்பிடு, வா.
அங்கே நின்று கும்பிடுங்க.
கீழே கீழே இருக்கு வா.
நீ இறங்கி சாமி கும்பிடு.
வாடா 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 வெங்கா வா, வாடா.
நீங்க அப்படியே கூட கொண்டு.
நான் ஒண்ணு வா, இங்க வந்து இங்க வந்து வா.
காலேஜ்
ஆ, அங்க போயிரு. ம்.
ரங்கா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. இந்த தீபக், அங்கே அப்படியே எடு. நீ போ, ஓடு.
ஆமா.
ம்.
இங்க இருக்குது காலம்.
என்ன கழுத்துல ஃபோன் பாருங்க.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இந்த வீடியோவில் நாங்கள் எல்லாருமே வந்து பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். நீங்களும் வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.